அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கஷ்டப்படுறோம், கஷ்டப்படுற அளவுக்கு வீட்டில் வருமானம் வரணும், செல்வம் சேரணும், வாழ்கின்ற அளவுக்கு செல்வம் சேரணும். ஆனால் அதுக்கே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். பொதுவாக வீட்டில் பணம் சேரணும், செல்வம் நிறைய சேரணும்னா கஷ்டப்படணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நம்ம மக்கள் எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை தள்ளி வச்சுட்டு எப்படியாச்சும் பணம் வந்துடணும் அப்படின்னு நினைக்கும் போதே வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்க ஆரம்பிச்சிடுறோம். சரி, எப்படி பணம் சேர்வது? கஷ்டப்படுறோம், பணம் வருது, ஆனால் விரைய செலவாயிடுது, அதெல்லாம் ஆகக்கூடாது, நல்லபடியாக பணம் சேரணும் அப்படின்னு நினச்சோன்னா வீட்டில் கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்ட்டு ஒரு பாடல் இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பாடலை மனமுருகி பாடுங்க, மனமுருகி பாடுங்க. கண்டிப்பாக அதற்கு இறைவன் செவிமடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனோடு சேர்த்து இன்னும் உயரியதாக இருக்கக்கூடிய ஒரு பதிகம் அப்படின்னு சொன்னோம்னா, இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் அப்படின்ட்டு ஒரு பதிகம் உண்டு. இந்த பதிகத்தை உண்மையாகவே நமக்கு வரவேண்டிய பணம் வந்து சேர மாட்டேங்குது, நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு கையில் அந்த பணம் வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னா சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு அந்த பாடலை உருகி பாடுங்கள், உருகி பாடுங்கள், உணர்ந்து பாடுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியம், வார்த்தைகள் அல்ல அது, அது ஆற்றல். அந்த ஆற்றலை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம் அப்படிங்கும் போது, அதை சரியாக உச்சரித்து நாம் பாடுகிறோம் அப்படிங்கும் போது, அதனுடைய அதிர்வுகள் நமது உடல் மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு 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 வினையை ஆற்றும். அதன் காரணமாக நம்ம கஷ்டப்பட்டு நமக்கு வராமல் இருக்கின்ற பணம் அப்படிங்கிறது நம்மை தேடி வந்து சேரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். இப்போ இதெல்லாம் செய்யாம நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, மந்திர தாந்திரீகம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயத்துக்குள்ள போயிடுறோம். ஒன்று கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் பணம் வரும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி அதுலேயும் பணத்தடை ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கும்போது இந்த இரண்டு பதிகங்கள் அல்லது வாசி தீரவே காசு நல்குவீர் பதிகம் இருக்கு, அதை நம்ம பாடும்போது நம்ம உழைப்பிற்கு ஏற்ற பணம் நமக்கு வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பாடலை பாடினால் மட்டும் குறையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்? அந்த இடத்துல உழைப்பில்லாம வர்ற பணம் அப்படிங்கிறது தவறானது, அது இறைவனும் அனுமதிக்க மாட்டார். நம்ம கஷ்டப்படணும், நம்ம உழைத்திருக்கணும், அந்த பணத்துல நம்ம பேர் எழுதியிருக்கணும், இந்த உழைப்பிற்கு இந்த ஊதியம் அப்படின்னு எழுதியிருந்தா அந்த பணம் வந்து சேரும். அதுதான் சரியானதும் கூட, அதுதான் தர்மமும் கூட. அப்படித்தான் நம் இறைவனிடமும் வேண்டிக் கொள்ள வேண்டும். என் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் எனக்கு வந்து சேர வேண்டும், அதில் தடை இருந்தால் நிவர்த்தி செய்து கொடு அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா இறைவன் செவிமடுப்பார். ரொம்ப முக்கியமான விஷயம், சில தவறுகளை நம்ம அதனுடன் சேர்த்து செய்கின்றோம். அதைத்தான் என்னன்னு பார்க்க போறோம்.
வீடு மகிழ்ச்சியா இருக்கணும், நேர்மறை அதிர்வுகள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த செல்வம் வந்து சேரணும் அப்படின்னா எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதிலே குடிகொண்டிருக்க கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா எல்லாருமே திரும்ப திரும்ப சொல்றது அதுதான். வீட்டில் வந்துட்டு சிவப்பு துணியை விரிச்சு, பட்டு துணியை விரிச்சு அதில் பணத்தை வைங்க, பச்சை கற்பூரம் வைங்க, ஏலக்காய் வைங்க, அல்லது ஜாதிக்காய் வைங்க, எதை வேணாலும் வைங்க. மனசுல எதிர்மறை எண்ணம் இருந்தது அப்படின்னா அது அந்த இடத்துல பணத்தை சேர விடாது. ஏன்னா தாந்திரீகம் எல்லாம் ஒரு அளவுக்கு தான், அதையும் மீறி நம்ம மனதோட ஆற்றல் உண்டு. அப்ப மனதில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது, அதிர்வு அப்படிங்கிறது இருந்ததுன்னா தான் எந்த விதமான பணமாக இருந்தாலும் வந்து சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சொல்றது, வீட்டில் எப்பவுமே சோகமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கும் சாயந்தர நேரத்துல விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள்ங்கிறது நம்ம மரபு. அந்த நேரத்துல வீட்டுல மங்கள இசை அல்லது மங்கள வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி வளர்த்திருப்பாங்க. அந்த நேரத்துல எதிர்மறை ஆற்றல் கொண்ட வார்த்தைகளை பேசக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்றைய காலகட்டம் அப்படி இல்லை. அன்னைக்கு தொலைக்காட்சிகள் இல்லாம இருந்தது. வீட்டுல சாயந்தரம் பஜனைகள் பாடினாங்க, உட்கார்ந்து நல்ல வார்த்தைகளையே பேசி கொண்டிருந்தார்கள், இறை நாமத்தை சொல்லினார்கள், அவர்களுக்கு எல்லாம் சித்தித்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. சாயந்தரம் 5 மணி ஆகிவிட்டால் இரவு 11 மணி வரையிலும் வீட்டிலே தொலைக்காட்சியிலே பல விதமான நாடகங்கள், படங்கள் ஓடுகின்றன. அதில் வருகின்ற எல்லாம் அழுகையை உண்டாக்கக்கூடியது, சோகத்தை உண்டாக்கக்கூடியது. அந்த நாடகத்தில் உள்ள நடிகர்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றுதான் நமது மனம் எண்ணுகிறதே தவிர நம் பிரச்சனை தீர வேண்டும் என்ற எண்ணத்திற்கு செல்வதே இல்லை. அப்புறம் எப்படி நம்ம கஷ்டம் போகும், வீட்டில் எப்படி பணம் சேரும்? நீங்க எத்தனை தாந்திரிகம் பரிகாரங்கள் செய்தாலும் வீட்டிலே மாலை நேரத்திலே மகிழ்ச்சியாக பேசவில்லை என்றால், குடும்பத்தில் இருப்பவர்களுடன் நம்மால சகஜமா பழக முடியவில்லை என்றால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பணம் வந்து சேராது. கஷ்டப்பட்டாலும் அது வந்த வழியே அது பாட்டுக்கு போயிடும். மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு தான் பணம். உனக்கு நான் இருந்தாலுமே மகிழ்ச்சியா இருக்க மாட்டேன் போலயே, வீட்டில் உட்காந்து சாயந்தரத்தில் அழுதுகிட்டே இருக்க, உனக்கு எதுக்கு அப்படின்ட்டு அது வந்த வழியே அதை பார்த்துட்டு போயிடும். அதனால மாலை நேரத்தில் நல்ல அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய மங்களகரமான இசையை வீட்டில் ஒலிக்க செய்ய வேண்டும். இல்லை நாம் நல்லா பாடுவோம் அப்படின்னா மாலை நேரத்தில் இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது வீட்டிலே செல்வம் தங்கும். அதுவும் நம் கஷ்டப்பட்டு வந்த செல்வம் தங்கும். முயற்சி செஞ்சு பாருங்களேன். சரின்னு மனசுல பட்டுச்சுன்னா இதை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா பலனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம்.